Sivaganga மாவட்டம் திருபுவனம் அருகே இளைஞர் கொலை வழக்கில் தனிப்படை காவலர்கள் ஐந்து பேர் கைது. பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு. விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் வலிப்பு வந்து உயிரிழந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் பதிவு. காவல்துறையினரிடமிருந்து தப்பிச் செல்ல முயன்றபோது கால் இடறி கீழே விழுந்ததாகவும் விளக்கம். லாக்அப் மரண விவகாரத்தில் யார் கடமை தவறினாலும் அரசின் நடவடிக்கை மிக மிக கடுமையாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் சோதனை அடிப்படையில் இன்று தொடக்கம். முதற்கட்டமாக பத்து மாவட்டங்களில் செயல்படுத்த அரசு திட்டம். தட்கலில் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய இன்று முதல் ஆதார் கட்டாயம். போலி கணக்குகள் மூலம் முறைகேடு செய்வதை தடுக்க இந்திய ரயில்வே நடவடிக்கை. நாடு முழுவதும் ரயில் டிக்கெட் விலை இன்று முதல் அதிகரிப்பு. புறநகர் ரயில் மற்றும் சீசன் டிக்கெட் கட்டணத்தில் மாற்றமில்லை என அறிவிப்பு. தமிழ்நாட்டில் பெரிய தொழில் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்கட்டணம் உயர்வு. வீடுகளுக்கு உயர்த்தப்பட்ட மின்கட்டணத்தை அரசே ஏற்கும் என அமைச்சர் sivasankar அறிவிப்பு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயில் குடமுழுக்கையொட்டி இன்று மாலை தொடங்கும் யாகசாலை பூஜை. எட்டாயிரம் சதுர அடியில் எழுபத்தாறு குண்டங்கள் அமைப்பு. கேப்டன் கூல் என்ற வாசகத்தை டிரேட்மார்க்காக பதிவு செய்தார் மகேந்திர சிங் தோனி. அவரது அனுமதியின்றி இனி யாரும் அந்த அடைமொழியை உரிமை கோர முடியாது. sivagangai மாவட்டம் திருபுவனம் அருகே இளைஞர் கொலை வழக்கில் தனிப்படை காவலர்கள் ஐந்து பேர் கைது. பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு. விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் வலிப்பு வந்து உயிரிழந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் பதிவு. காவல்துறையினரிடமிருந்து தப்பிச் செல்ல முயன்றபோது கால் இடறி கீழே விழுந்ததாகவும் விளக்கம். லாக்அப் மரண விவகாரத்தில் யார் கடமை தவறினாலும் அரசின் நடவடிக்கை மிக மிக கடுமையாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் சோதனை அடிப்படையில் இன்று தொடக்கம். முதற்கட்டமாக பத்து மாவட்டங்களில் செயல்படுத்த அரசு திட்டம். தட்கலில் ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய இன்று முதல் ஆதார் கட்டாயம். போலி கணக்குகள் மூலம் முறைகேடு செய்வதை தடுக்க இந்திய ரயில்வே நடவடிக்கை.
நாடு முழுவதும் ரயில் டிக்கெட் விலை இன்று முதல் அதிகரிப்பு. புறநகர் ரயில் மற்றும் சீசன் டிக்கெட் கட்டணத்தில் மாற்றமில்லை என அறிவிப்பு. தமிழ்நாட்டில் பெரிய தொழில் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்கட்டணம் உயர்வு. வீடுகளுக்கு உயர்த்தப்பட்ட மின்கட்டணத்தை அரசே ஏற்கும் என அமைச்சர் sivasankar அறிவிப்பு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயில் குடமுழுக்கையொட்டி இன்று மாலை தொடங்கும் யாகசாலை பூஜை. எட்டாயிரம் சதுர அடியில் எழுபத்தாறு குண்டங்கள் அமைப்பு. கேப்டன் கூல் என்ற வாசகத்தை டிரேட்மார்க்காக பதிவு செய்தார் மகேந்திர சிங் தோனி. அவரது அனுமதியின்றி இனி யாரும் அந்த அடைமொழியை உரிமை கோர முடியாது.
தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக சென்னையில் மின்சார மாநகர பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் சிசிடிவி, செல்போன் சார்ஜிங் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் இடம்பெற்றுள்ளன.
எரிபொருள் செலவை கட்டுப்படுத்தும் வகையிலும் காற்று மாசுபாட்டை கணிசமாக குறைக்கும் வகையிலும் சென்னையில் தாழ்த்தள மின்சார பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. இதற்காக உலக வங்கி நிதி உதவியுடன் அறுநூற்று இருபத்தைந்து தாழ்த்தள மின்சார பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முதற்கட்டமாக நூற்று இருபது மின்சார பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை வியாசர்பாடி பணிமனையில் நடைபெற்ற விழாவில் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வியாசர்பாடி பணிமனையில் பணியாளர்களுக்கான ஓய்வறை, பராமரிப்பு கூடம், அலுவலக நிர்வாக கட்டடம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். புதிதாக சேவையை தொடங்கியுள்ள மின்சார பேருந்துகளில் ஏராளமான வசதிகள் உள்ளன.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக மின்சார பேருந்துகளை நூத்தி இருபது பேருந்துகளை தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கி வைத்திருக்கிறார். இரண்டு மணி நேரத்துல முழுமையா சார்ஜ் ஆயிடும். இருநூறு கிலோமீட்டர் வரைக்கும் பயன்படுத்தலாம். அதிகபட்சம் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இது வந்து பயணிக்க முடியும். அதே போல ஒவ்வொரு சீட்டுக்குமே சீட் பெல்ட் வச்சிருக்கிறாங்க. அதே போல சார்ஜிங் போர்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. இங்க ஒரு சார்ஜிங் போர்ட் இருக்கு, இங்க ஒரு சார்ஜிங் போர்ட் இருக்கு. இதெல்லாம் வந்து குறிப்பா இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல சார்ஜ் கூட போடாம நம்ம வந்து பரபரப்பான உலகத்துல இருக்கோம். ஸோ அந்த அளவுல நீங்க வரும்போது யூஎஸ்பி கேபிள் மட்டும் இருந்தா போதும், உடனடியாக சார்ஜ் போட்டுக்கலாம். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்காக பிரத்யேகமான அந்த ஏறக்கூடிய வசதிகள், பஸ் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஜானுக்கு வந்து பஸ் வந்து அப்படியே சாயும். அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து பஸ் வந்து உயர்த்த முடியும், பஸ் வந்து குறைக்க முடியும். அதுக்கான ஏற்பாடுகள் இருக்கு. அதே போல வீல் சேர்ல வந்து மாற்றுத்திறனாளிகள் அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கான ஒரு பிரத்யேக இடம் இங்க வந்து அவங்க வந்து ஹேண்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான இடத்துல வந்து அவங்க ஸ்டாப் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு அவங்க வந்து பஸ் வந்து நிறுத்திக்க முடியும்.
மழைக்காலங்களிலோ அல்லது மிகவும் உயரமான வேகத்தடைகள் உள்ள இடங்களிலோ மின்சார பேருந்தின் உயரத்தை அதிகரிக்கும் வகையிலான வசதி இடம்பெற்றுள்ளது. பயணிகளின் எண்ணிக்கையை கணக்கிட இரண்டு சிசிடிவி கேமராக்கள் உட்பட மொத்தம் ஏழு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. எல்இடி டிஸ்பிளே மூலம் அடுத்து வரும் பேருந்து நிறுத்தத்தை தெரிந்து கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அடுத்த பேருந்து நிறுத்தம் குறித்த அறிவிப்பை வெளியிடுவதற்கான ஒலிபெருக்கிகள், அவசர காலங்களில் உதவி கோருவதற்கான பொத்தான்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த பேருந்துகளில் முப்பத்தொன்பது இருக்கைகள் மட்டுமே உள்ளதால் நின்று செல்லும் பயணிகளுக்கு எளிதாக இருக்கும். ஓட்டுநர் இருக்கையின் மேலே மின்விசிறி, தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டிகள் என ஏராளமான வசதிகள் மின்சார பேருந்துகளில் அமைந்துள்ளன. வியாசர்பாடி பணிமனையில் இருந்து கவியரசு கண்ணதாசன் நகர், பிராட்வே, கிளாம்பாக்கம், வள்ளலார் நகர், பூந்தமல்லி, கோயம்பேடு, பெரம்பூர், மணலி, கிண்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மின்சார பேருந்துகளுக்கு சார்ஜிங் செய்வதற்காக வியாசர்பாடி, பெரும்பாக்கம், சென்ட்ரல், பூந்தமல்லி, தண்டையார்பேட்டை ஆகிய ஐந்து பணிமனைகளில் சார்ஜிங் பாயிண்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் டீலக்ஸ் பேருந்துக்கான கட்டணம் வசூல் செய்யப்பட உள்ளது. எனவே மின்சார பேருந்துகளில் மகளிருக்கான இலவச பயணத்திட்டம் செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜாஃபருடன் வேல்முருகன்.
தெலுங்கானா ரசாயன தொழிற்சாலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக உயர்ந்திருக்கிறது. நேற்று முன்தினம் தெலுங்கானாவில் ஏற்பட்ட ஒரு ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக பலர் உயிரிழந்த நிலையில் பலர் அதில் தீக்காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தற்போது மொத்தமாக இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக அதிகரித்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது.